ஓம் நம சிவாய. குருவாழ்க குருவே துணை. ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிற தகவல் என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, பிரிந்து சென்ற கணவன் அல்லது மனைவியை அவங்களா மனம் திருந்தி தேடி வர வைக்கிறதுக்கு, அதாவது மூணே நாட்களில் திரும்ப அவங்களா மனம் திருந்தி தேடி வர வைக்கிறதுக்கு எலுமிச்சம்பழ பிரயோக முறையை பற்றி தான் நான் இந்த வீடியோ பதிவில் முழு விளக்கத்தோடு சொல்ல போகிறேன். நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க இந்த வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். அதாவது இன்றைய சூழ்நிலைக்கு நிறைய நபர்கள் ஃபோன் பண்ணி கேட்குறீங்க, சாமி இந்த மாதிரி வந்து என்னுடைய கணவன் பிரிஞ்சு போயிட்டார், இல்லை மனைவி பிரிஞ்சு போயிட்டாங்க, இல்லை வேறு ஏதாவது வந்து வசியத்தில் மாட்டிகிட்டு இருக்காங்க, இல்லை வேறு யாரோ சொல்லி கொடுத்து பிரித்து வச்சுருக்கிறாங்க, நாங்களும் வந்து நிறைய முயற்சி பண்ணி பார்த்தோம், ஆனால் அவர் பிரிஞ்சு போனவர் திரும்பி வர மாதிரியே இல்லை சாமி, இதுக்கு ஏதாவது முறைகள் இருந்தால் சொல்லித்தாங்கன்னு சொல்லி நிறைய பேர் கேட்குறீங்க. அதே மாதிரி ஒரு சில மாந்திரிக தொழில் இருக்கவும் சரி, அதே மாதிரி ஒரு சில Arulvakku சொல்கிறவங்களும் சரி, அதே மாதிரி ஒரு சில ஜோதிடர்களும் சரி கேட்குறது என்னென்னா, சாமி இந்த மாதிரியான விஷயங்களுக்கு நிறைய பேர் கேட்குறாங்க, நாங்களும் வந்து என்னென்னமோ பூஜைகள் செய்து பார்க்குறோம், ஆனால் சொல்லிக்கக்கூடிய அளவுக்கு பலன்கிறது கிடைக்க மாட்டேங்குது, ஏதாவது முறைகள் இருந்தால் சொல்லித்தாங்கன்னு சொல்லி கேட்குறீங்க. உங்களுக்காக தான் நான் இந்த பதிவு வந்து முழு விளக்கத்தோடு சொல்கிறேன். நான் இப்போ சொல்லக்கூடிய இந்த பிரயோகத்தை போ போடுறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் பிரிந்து சென்ற கணவனோ அல்லது மனைவியோ மனம் திருந்தி அவங்களாம் வந்து மூன்றே நாட்களில் திரும்பி வந்துடுவாங்கன்னு சொல்லி சித்திரை நூல்களில் குறிப்பிடப்பட்டிருக்கு. சரி, இது எப்படி பண்ணணும் என்ன ஏது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, செய்கிறதுக்கு ஏற்ற நாள் எப்போ அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, கிரகண நேரத்தில் பண்ணலாம். அப்படி இல்லைனாக்கா அமாவாசை முடிந்து முதல்ல வரக்கூடிய மூன்றாம் பிறை நாள் அன்றைக்கி நீங்கள் தாராளமாக செய்யலாம். இப்போ அந்த அன்னைக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, நல்லா சுத்தமான எலுமிச்சம்பழம் ஒன்று வாங்கிக்கணும். அதில் வந்து எந்த ஒரு மாசு மறு எதுவுமே இல்லாத மாதிரி நல்லா வந்து சுத்தமாக இருக்கிற மாதிரி பார்த்து நீங்கள் மேக்ஸிமம் வந்து மரத்துலேருந்து பறிச்சுக்கிறது இன்னுமே வந்து அதீத சிறப்பு. சரிங்களா? மரத்துலேருந்து பறிக்கிற மாதிரி இருந்ததுன்னா அந்த எலுமிச்சம்பழம் மரத்தினுடைய வடக்கு திசையிலேருந்து பறிச்சுக்கணும். சரி சரிங்களா? அந்த மாதிரி பறிச்சுக்கிட்டிங்கன்னா இன்னும் நல்லா சிறப்பாக இருக்கும். நல்லா ஒரு இதாக இருக்கிற மாதிரி நல்லா கனியாக பார்த்து நீங்கள் பறித்து வச்சுக்கிட்டு இந்த முறை அந்த பூஜை வந்து சூரியன் அஸ்தமனம் ஆனதுக்கப்புறம் தான் பண்ணணும்னு சொல்லி சித்திரை நூல்களில் குறிப்பிடப்பட்டிருக்கு. அப்போ இந்த பூஜை முழுக்க முழுக்க வீட்டுக்கு வெளியே தான் நீங்கள் பண்ணுற மாதிரி இருக்கும். சரிங்களா? இப்போ கிரகண நேரத்தில் பண்ணுற மாதிரி இருந்ததுன்னா கிரகண நேரம் ஆரம்பிச்சதுக்கப்புறம் நீங்கள் தாராளமாக பண்ணிக்கலாம். இப்போ என்ன பண்ணணும்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அந்த மாதிரி வந்து ஒரு எலுமிச்சை மரத்தை எடுத்து வச்சுக்கிட்டு நீங்கள் முறையாக அதை வந்து சுத்தி பண்ணிக்கணும். சுத்தி பண்ணிக்கிட்டு என்ன பண்ணு கேட்டிங்கன்னா, அதுக்குள்ளே வந்து சின்னதாக ஒரு துளை மாதிரி இட்டு அதுக்குள்ளே ஐங்கோல தைலம், அது எப்படி செய்யணுங்கிறது இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோவில் கொடுத்துருக்குறேன், அதை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அது வந்து சிறிதளவு சரிங்களா, அதை வந்து அதற்குள்ளே வச்சு அதற்கு மேலே வந்து மெழுகு மாதிரி வச்சு நல்லா அதை வந்து மூடிடணும். நல்லா மூடினதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, சுத்தமான இடத்துல பீடம் அமைக்கணும். அதுவும் வந்து வீட்டுக்கு வெளியே இந்த ஆலமரத்தினுடைய வடக்கு திசையிலையோ இல்லை ஆற்றங்கரையோரமாகவோ ஏரிக்கரையோரமாகவோ பண்ணிங்கன்னா ரொம்ப சிறப்பு. இப்போ அந்த மாதிரி இடங்களில் வந்துட்டு பீடம் அமைச்சு தலை வாழை இலை விரித்து அதற்கு மேலே சாம்பல் கொட்டி பரப்பி நான் இந்த வீடியோவில் ஒரு எந்திரம் ஒன்று கொடுத்துருக்கிறேன். இந்த எந்திரத்தை நீங்கள் முறையாக வரைஞ்சிக்கணும். இந்த எந்திரத்தை வரைஞ்சிட்டு நீங்கள் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, அதற்கு மேலே வந்து அதனுடைய மையப்பகுதியில் இந்த எலுமிச்சை பழத்தை வச்சுட்டு இதை சுற்றி வந்து மூன்று காராம்பசு நெய் தீபங்கள் முக்கோண வடிவில் போட்டுட்டு நீங்கள் முறையாக அதற்குண்டான தூப தீபங்கள் படைகளெல்லாம் கொடுத்துட்டு இதற்குண்டான சக்தி வாய்ந்த மந்திரம் நான் இந்த வீடியோவில் கொடுத்துருக்கேன். இந்த மந்திரத்தை வந்து ஒரு ஆயிரத்தெட்டு உருவ உச்சாரணம் கொடுக்கணும். இப்போ நீங்கள் வந்து மூன்றாம் பிறை நாள் அன்றைக்கி பண்ணுற மாதிரி இருந்தால் ஆயிரத்தெட்டு உருவ உச்சாரணம் கொடுக்கணும். இப்போ கிரகண நேரத்தில் பண்ணுற மாதிரி இருந்தால் கிரகண நேரம் முடியிற வரைக்கும் எத்தனை ஒரு கொடுக்க முடியுமோ கொடுக்கலாம். அது நல்ல ஒரு அற்புதமான பலன்கிறத நீங்கள் கை மேலேயே பார்க்கலாம். அதனால் இப்போ அந்த மாதிரி வந்து மந்திர உச்சாரணங்கள் கொடுத்து இதை வந்து எடுத்துகிட்டு போய் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, இப்போ உங்களோட கணவியும் உங்களுடைய கணவனோ மனைவியோ பிரிஞ்சு போயிருப்பாங்க இல்லைங்களா? இப்போ அவங்க அங்கே எங்கே இருக்காங்களோ அந்த அவங்களுடைய இடத்துக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய மயானத்துலையோ, இல்லைனாக்க ஏதாவது முச்சந்தி இந்த மாதிரி இருந்ததுனாலோ, இல்லைன்னா ஏதாவது இந்த பாலடைஞ்ச வீடு இந்த மாதிரியான இடங்கள் இருந்ததுனால அந்த மாதிரி இடங்கள்ல வந்துட்டு ஒரு ஓரமாக இதை நீங்கள் வந்து பிரயோகப்படுத்தி விட்டுட்டு வந்துட்டீங்க அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் அங்கே இருக்கக்கூடிய தெய்வ தேவதைகள் சின்னதாக வந்து ஒரு அவல் பொறி கடலை மாதிரி இறச்சி விட்டுட்டு நீங்கள் இந்த எலுமிச்சை பழத்தையும் வந்து ஒரு ஓரமாக நீங்கள் வச்சுட்டு நீங்கள் முறையாக சங்கல்பம் எடுத்துகிட்டு நீங்கள் வந்துடணும். வந்துட்டீங்க அப்படிங்கிற பட்சத்தில் அவங்க அந்த வழியாக போகும்பொழுது இதில் நீங்கள் ஆவணப்படுத்தி வச்சிருக்கக்கூடிய தேவதையானது வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா அவங்க மேலே ஏறிக்கும். ஏறிட்டு அவங்களுடைய மனதை மாற்றி மிக விரைவில் அவங்களா மனம் திருந்தி தேடி வர வச்சிடும் சொல்லி சித்திரை குறிப்பிடப்பட்டிருக்கு. இதை முறையாக தக்கன குருமார்கள்ட்ட ஆலோசனை பண்ணிவிட்டு செய்து பலனடைஞ்சு பாருங்கள். நன்றி. மீண்டும் வேறு ஒரு நல்ல தகவல் கொண்ட வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி, நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். ஓம் நம சிவாய. குரு வாழ்க, குருவே துணை.